நல்லா இருந்தார் ஆள். அப்போ ஜெபம் பண்ணலாம் பிரதர் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே நேராக முட்டி போட்டார். அப்படியே அங்கேயே ஹாஸ்பிட்டல்லாம் பார்க்கல அவர். முட்டி போட்டு அப்புறம் அவருக்காக ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் அதை பார்த்து ஒரு சிலர் வந்து ஜெபம் பண்ணிக்கிறாங்க. ஜெபம் பண்ணிட்டு வந்தேன், தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அப்போவும் நான் சொன்னேன், வர வந்து ஜெபிக்கிட்டு போனேன். இல்லை இல்லை வேணாம், நல்லா தான் இருக்கிறாரு மாமா, ஒன்றும் அவ்வளோ தூரம் வராதிங்க ஐயா, வெயில்லாம் ஓவராக இருக்குன்னு சொல்லி ஜோசப் அவர் சொன்னார். உண்மையாக ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷன். இப்போ நம்ம அதை குறித்து நம்ம பேசுறதுனால நம்முடைய துக்கம் தான் அதிகரிக்கும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் ஆறுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். நம்முடைய கண்ணீரை காண்கிறவர் அவர் தான். உலகத்தில் இப்போ சொந்த பந்தங்கள்லாம் இருக்கலாம், நல்லா கவனிங்க. சொந்த பந்தங்கள் இருக்கலாம், கூட பிறந்தது இருக்கலாம். இப்போ யாருமே என்ன செய்ய முடியாது, அவங்க கூடவே இருக்க முடியாது. அவர் கடந்து போயிட்டா கூட ஒருவேளை அவங்களுக்காக ஜெபிப்பாங்க தவிர, ஆனால் இனி அவர்களை கர்த்தர் ஒருவர் தான் நடத்த வேண்டும். அவங்க கண்ணீரை ஆண்டவர் தான் பார்க்கணும், அவங்க வேதனை ஆண்டவர் தான் அறிந்திருக்கணும். ஒரு பழைய ஒரு பாட்டு அப்படி இருக்குது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதயத்தின் பாரங்களை நம்ம உலகத்தில் இருக்கிற மனுஷன் கிட்ட சொன்னோம்னா நல்ல மனுஷனா இருக்கிறோன்னு செய்வான், நமக்காக ஜெபம் பண்ணுவான். அதே வேற மாதிரி ஆளாக இருந்தால் நம்முடைய காரியங்கள் வெளியே போய் சொல்லுவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஒருவே நம்முடைய இருதயத்தினுடைய துக்கங்களை எல்லாம் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த ஒரே ஒரு வரியை மட்டும் நான் பாடி ஒரு சில காரியங்களுக்காக, ரெண்டு காரியத்தை மாத்திரம் இவங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போகிறேன். இன்னைக்கு எனக்கு ஒரு மேரேஜ், இதுக்கு நான் போய் ஆகணும். எங்கள் அக்கா பையனுடைய மேரேஜ் நடக்குது, சைதாப்பேட்டை ஏகி சர்ச்சில் மேரேஜ், ரிசப்ஷன் எக்மோரில். ஆனால் திருமண வீட்டிற்கு போவதை பார்க்கணும், துக்க வீட்டிற்கு போவது நலம் சொல்லி பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கு. அவங்களை எப்போலாம் பார்த்துக்கலாம், நாளைக்கு கூட பார்த்து தான் செய்யலாம், அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் இந்த ஆறுதல் கூட்டத்தில் தேவன் இந்த பிள்ளைங்களுக்காக இனி அந்த அருமையான சகோதரி அவங்க எனக்கு என்கிட்ட பேசக்கூட பார்ப்பேன், அவங்க ஒன்றுமே தெரியாது. இவங்க சொன்னாங்க கரண்ட் பில்லோட கட்ட தெரியல, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சில கணவன் அப்படி தான் பண்ணிடுறாங்க, பொண்டாட்டிங்களை எங்கேயுமே அனுப்பாமல் வைக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாயிடுது. எல்லாருமே சார், எல்லாமே ஒரு நாளைக்கு நம்ம போக தான் போகிறோம். யாருமே வந்து இந்த பூமியில் 150 வருஷம் 200 வருஷம் இருக்க போகிற ஆள் இல்லை. ஆனாலும் தேவ கிருபை நம்மோடு இருக்குமானால் கர்த்தர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்லும் போது ரொம்ப சோகமாக ஊன்லாம் நீங்களா பிடிக்காது எனக்கு. என்ன, இது வந்து ஸ்தோத்திர கூட்டம் தான் பேரு. ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். நீங்க பண்ற ஜெபம் தான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கணும். நீங்க பண்ற ஜெபம் தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? என் இதயத்தின் பாரங்களை நான் யாரிடம் சொல்வேன் ஐயா?
என் இதயத்தின் பாரங்களை நான் யாரிடம் சொல்வேன் ஐயா? உம்மை விட்டால் இந்த உலகில், உம்மை விட்டால் இந்த உலகில் எனக்கு யாரும் இல்லை என் ஏசையா, யாரும் இல்லை என் ஏசையா. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ கலங்காதே, தஞ்சமே நீ இயேசுவண்டை, உன் துன்பங்களில் அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே. உன் கண்ணீரை கண்ட தேவன் உன்னை கலங்காமல் காத்திடுவார். உன் கண்ணீரை கண்ட தேவன் உன்னை கலங்காமல் காத்திடுவார். நீ கலங்காதே திகையாதே, நீ கலங்காதே திகையாதே. இயேசுதானே உன் பரிகாரி, ஏழைகளின் உபகாரி. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நெஞ்சமே
நீ கலங்காதே, தஞ்சமே நீ இயேசுவண்டை.
உன் துன்பங்களில் அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே. இயேசு இரக்கத்தின் இதயம் அவர், மனதுருக்கத்தின் மன்னனவர். பாடுங்க, கூட பாடுங்க. இயேசு இரக்கத்தின் இதயம் அவர், மனதுருக்கத்தின் மன்னனவர், ஏழையின் இதயம் அவர், ஏழையின் இதயம் அவர். உன் வேதனையை அறிந்திடுவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார்.
நீ அஞ்சிடாதே, நெஞ்சமே
நீ கலங்காதே.
தஞ்சமே நீ இயேசுவண்டை, உன் துன்பங்களில் அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்கு மேல இழுத்து என்னால போட முடியாது. கர்த்தர் நல்லவர். ஒரு வசனத்தை ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்தினார். இவங்களுக்காக உட்கார்ந்த தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணும்பொழுது ஒரு 3 காரியத்தை கர்த்தர் இவங்களுக்காக சொன்னார். நல்லா தைரியமா இருங்க. இனிமேல் கர்த்தரே உங்களுக்கு ஆறுதலா இருக்க போகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
2 கொரிந்தியர் புஸ்தகத்துல ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு
ஆமென். இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எங்கள் உபத்திரத்திலாகிலும்
ஆமென். ஆறுதலினாலே எங்கள் உபத்திரவத்திலும்
அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
ஆமென். ஆமென். அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகல ஆறுதலின் தேவனாய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் எப்படியா சொல்லுது. ஒரு சில வசனத்தை மாத்திரம் நான் வாசித்து நான் கடந்து போக விரும்புகிறேன். Praise the Lord.
நான் நானே உங்களுக்கு ஆறுதல்.
நானே உங்களுக்கு ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். நான் ஒருத்தர் தான் உங்களுக்கு ஆறுதல். இப்ப நான் எவ்வளவுதான் ஆறுதல் வந்து அவங்களுக்கு சொன்னா கூட இந்த நேரத்துல என்ன முடியும் அவங்களால? ஏதோ பாஸ்டர் வந்தா 2 வார்த்தை ஆறுதலா சொல்லிட்டு போனார். ஆனா இனி தொடர்ந்து கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆறுதல் படுத்தி கர்த்தர் நடத்தணும். அவர் நடத்த போறார். ஆண்டவர் சொல்றார், நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
சாக போகிற மனுஷனுக்கும்
சாக போகிற மனுஷனுக்கும்
புல்லுக்கொப்பாகிற மனுஷனுக்கும்
புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிற மனுஷனுக்கும்
பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கு நீ யார்?
ஆமென் மறக்கிறதற்கு நீ யார்? ஆண்டவர் சொல்றார். கண்பானவர்களே, இந்த உலகத்துல சில நேரங்கள்ல நமக்கு துன்பங்கள் வரும்போது, நம்முடைய சோர்வுகள் வரும்போது, பலவீனம் வரும்போது, எல்லாரும் கைவிடப்படும் பொழுது ஆண்டவர் நம்ம சில நேரத்துல மறந்துடுவோம். போடா, எவ்வளோ ஜெபம் பண்ணோம், எவ்வளோ சர்ச்சைக்கு போனோம், உபவாசம் எல்லாம் பண்ணோம், ஆனா நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யுது, இப்படி துன்பமா வந்து கொண்டிருக்கிறதே சொல்லி சொல்ற. நல்லா கவனிங்க கண்பானவர்கள். ரோமர்கள் நிருபத்துல பவுல் சொல்றார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட தேவனத்தில் அன்பு கூறுவதற்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஆண்டவர் நல்ல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார். ஏசாயா 60:20 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் துக்கம் யோவான்ல சொல்றார், ஆண்டவர் சொல்றார், நீங்களும் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
மாறும்.
அப்ப என்னன்னா, ஆண்டவர் நல்லா கவனிங்க, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ரெண்டு காரியம் இருக்கும். இன்பமும் இருக்கும், வெயில் இருந்தா மழையா, பகல் இருந்தா இரவு இருக்கும் இல்லையா?
துன்பமும் இருக்கும், நிழல் இருக்கும்.
இப்ப சூரியன் இருந்தா சந்திரன் இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்து கலந்து வரணும். வெறும் இன்பமாவே இருந்துட்டா வாழ்க்கை போர் அடிச்சிடும். எப்பவுமே துன்பமா இருந்தா அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுவான். அப்ப என்னன்னா, ஆண்டவர் ரெண்டு விதத்தையும் கொடுக்கறதுக்காக இந்த வேத புத்தகத்துல அநேக காரியங்களை கர்த்தர் சொல்றார். சொல்றார், நான் தான் உனக்கு ஆறுதல் கொடுக்குறவன், நீ ஏன் என்னை மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோவானோட பார்க்கலாம். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்னிடத்துல சிஸ்டர் சொல்லும்போது சாட்சி சொல்லும்போது சொன்னாங்க, நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். நாங்க இந்த விசுவாசம் இந்த குடும்பத்திற்குள்ள இருக்கணும். அல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
என் குடும்பத்துக்கு தலைவர் யாரு?
ஏசப்பா.
எங்க அப்பா போயிட்டாரு, இனி ஏசப்பா தான் என் குடும்பத்துக்கு தலைவர். அம்மா பேச்சை கேட்டு ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? இனி மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்துல நீங்க வாழ்கிற வாழ்க்கை தான் இன்னும் அநேகரை கிறிஸ்தவ கொண்டு வரும். ஆக எனக்கு அன்பான தேவ பிள்ளை, அவர் சொல்றார், முதலாவது குடும்பத்திற்கு நான் என்ன செய்ய போறேன்னா ஆறுதல் கொடுக்குறேன். இந்த ஆறுதல் எப்படி வரும்னு சொன்னா, சங்கீத புஸ்தகத்துல இப்படியா சொல்லப்படும். சங்கீதக்காரர் சொல்றான், 94ஆம் சங்கீதத்துல 19ஆம் வசனத்தை வாசிக்கும் போது வேதம் இப்படியா சொல்லுகிறது. சங்கீதம் 94 19 வாசிக்கும் போது, சீக்கிரமா வாசிக்குமா?
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
உங்களுடைய ஆறுதல்கள் தேற்றுகிறது. இப்ப விசாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில பல சோதனைகள் போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில பெருகும் பொழுது ஆண்டவருடைய ஆறுதலை நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறது. அதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல 57ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது வேகமா வாசிங்க. 57:18 வாசிங்க.
அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன்.
அவர்கள் வழிகளை நான் பார்த்து நடத்தி திரும்பவும் அவர்களுக்கு துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். ஆண்டவர் நல்லா கவனிங்க, வாக்கு தத்த வசனங்கள். துக்கப்படுகிறவர்களுக்கு நானே ஆறுதல் கொடுக்க போறேன்னு சொல்றேன்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நல்லா கவனிங்க. கொஞ்ச நாள் நம்ம எல்லாருமே ஒரு நாள் அடிக்கடி சொல்ற காரியம் அதுதான். இந்த உலகத்துல நாம இருக்கணும்னு நினைச்சா கூட இருக்க முடியாது.
முடியாது.
ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், ஒருவருடைய வயசு 70, பலத்தின் மிகுதால் 80, அதுக்கு மேல இருந்தாலும் அது கிரேஸ். ஆனா இதன் மத்தியில ஆண்டவர் சில பேர் அதிகமா வாழ வைக்கிறார்னா அது ஆண்டவர் மேல கிருபையுள்ள தேவனா இருக்கிறார். ஆனா இந்த நாளில ஒருவேளை அவர் கடந்து போனது நம்ம விட்டு ரொம்ப வேதனையா இருந்தா கூட ஆண்டவர் சொல்றார், திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க, நல்லா வாசிப்போம், அந்த வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் வழிகளை நான் பார்த்து
அவர்கள் வழிகளை நான் பார்த்து, நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, அவனவன் வழிக்கு தக்கதாக தான் ஆண்டவர் பலன் கொடுக்கிறார் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து
அவர்களை குணமாக்குவேன்.
அவர்களை குணமாக்குவேன், நடத்தி திரும்பவும் அவர்களுக்கு
அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன்.
ஆமென் ஆறுதலை. திரும்பவும் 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 இந்த பிள்ளைகளை ஆண்டு அந்த குடும்பத்தை கட்ட போறார். திரும்ப அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆஸ்வதிக்க போறார். திரும்ப அந்த பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்க போகிறார். தகப்பன் இல்லாத குறைய ஆண்டவரே நின்று அதை போக போறார்.
Amen.
அவ ஆண்டவர் பெரிய ஆறுதலை முதலாவது கொடுப்பேன்னு சொன்னார். ரெண்டாவது நான் கேட்டேன், ஆண்டவர் இந்த ஆறுதல் மட்டும் உங்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்லும்போது யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்துல வேதம் இப்படியா சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க 14:27 வாசிக்கும் போது,
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போ,
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும்.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஆமென். எனக்கு அன்பானவர்களே, முதலாவது ஆண்டவர் இந்த குடும்பத்தை ஆறுதல் படுத்த போறார். ஆறுதல் என்னங்க சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, ஆறுதல் என்னது? நான் உங்களுக்கு ஆறுதல் செய்வேன், ஆறுதலா இருப்பேன். ஆதரவா இருக்கிறது வேற, ஆறுதல். நம்ம பலவிதமான சோதனையின் மத்தியில அப்படியே சோர்ந்து போய் இனி நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது என்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஒருவர் வந்து நமக்காக கூட நின்று, நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருந்து என்ன செய்வேன், எல்லா காரியத்தையும் நான் உடன் இருப்பேன்னு சொல்றதான் ஒரு ஆறுதல். பொதுவாக நண்பர்கள் தான் அப்படி சொல்லுவாங்க, கவலைப்படாதடா, இதை விட பெரிய காரியம்லாம் இதுவாக இருக்குன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், இந்த குடும்பத்திற்கு முதலாவதாக நான் ஆறுதல், இந்த குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, அவரை விசுவாசிக்கிற இங்க அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் கர்த்தர் ஆறுதலின் தேவனாய் இருக்க போகிறார்.
Amen. Hallelujah.
ஒருவேளை பலவிதமான குடும்ப சூழ்நிலை மத்தியில் நீங்கள் வந்திருக்கலாம், பலவிதமான வேதனை மத்தியில வந்திருக்கலாம், போராட்டத்தின் மத்தியில வந்திருக்கலாம், பிரச்சனை மத்தியில வந்திருக்கலாம், உபத்திரவத்தின் மத்தியில வந்திருக்கலாம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, முதலாவது சகல ஆறுதலின் தேவன் இயேசு கிறிஸ்து ஒருவரே இந்த உலகத்திற்கு ஆறுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
Amen.
நாங்க நின்று பிரசங்கம் பண்றோம்னு சொன்னா எங்க வாழ்க்கையில கூட பயங்கரமா நாங்க அப்படியே சந்தோஷமா 24 ஹவர்ஸ் இருக்குன்னு சொல்லி அல்ல. எங்களுக்கும் எத்தனை விதமான போராட்டங்கள், எத்தனை விதமான பயங்கள், எவ்வளோ காரியங்கள் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜோசப் அது தெரியும். ஞாயிற்றுக்கிழமை காலைல 2 மணிக்கு ஒரு இவ்வளோ பெரிய பாம்பு உள்ள போந்துருச்சு எங்க வீட்டுக்குள்ள. பயம் எல்லாம் பயந்துட்டாங்க. ஆனா பெரிய காட்ஸ் கிரேஸ் தெரியுமா, நல்ல வேளை கேமரா இருந்தாலும் பார்த்தேன், போன பாம்பு திரும்ப ரிட்டர்ன் ஆகுது, அதாவது ரிட்டர்ன் ஆகி போயிடுச்சு. அப்ப எல்லாம் சொன்னாங்க, பாம்பு உள்ள போயிடுச்சு, என்ன ஆகும் தெரியல பாஸ் சார், அங்கே ஃபோன் பண்ணி இங்கே ஃபோன் பண்ணினோம். ஆனா கேமரா பார்த்து கொண்டே இருக்கும்போது உடனே போன 2 செகண்ட் அது வெளியே போயிடுச்சு. அப்பதான் யோசனை பண்ணேன், தேவ சமூகத்துக்கு பாம்பு வராது, சாத்தானின் தலையை கர்த்தர் நசுக்கின தேவன். நம்மளோட விசுவாசம் தான் நம்மளோட ரட்சிக்கும். அல்லேலூயா சொல்லுவோமா? முதல்ல ஆறு, ரெண்டாவது சமாதானத்தை கொடுக்கிறார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது அநேக காரியத்துல நமக்கு ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது ஏசாயா 9:6 அவர் சமாதான பிரபுவா இருக்கிறார். இந்த உலகத்துல இருக்க யாருக்குமே சமாதானம் இல்லை. இல்ல ஒரு பக்கம் வெயில்னால சமாதானம் இல்லை, வியாதியால சமாதானம் இல்லை, குடும்ப வருமானத்துல எல்லாமே எதுவுமே இல்லை, சமாதானம் இல்லை, கடன் பிரச்சனையால சமாதானம் இல்லை, பிள்ளைகளால சமாதானம் இல்லை. இப்படி சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை வாழ்ந்திருக்கிறோம். இன்னைக்கு அருமையான மகளு கூட தன் கணவர் போய்விட்டாரேன்னு சொல்லி ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா ஆண்டவர் சொன்ன முதல் காரணம் தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன். அப்படின்னா என்னன்னு சொன்னா, நீங்க வருத்தத்தோடு பாரத்தோடு தேவ சமூகத்தை நீங்க வந்திருக்கலாம். என் ஆண்டவராகிய தேவன் இன்னைக்கு சொல்றார், இந்த குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன். அநேக கேட்பாரு, எங்க அப்பா நீங்க என்ன வச்சுட்டு போனார்? பரவாயில்ல, இந்த ஒரு வீட்டையாவது உங்களுக்கு வச்சுட்டு போயிருக்கிறேன். சில பேருக்கு கேட்பாங்க, எங்க அப்பா செத்தான், குடிச்சு குடிச்சே செத்து போயிட்டான், ஒண்ணுமே வச்சுட்டு போல அந்த ஆள் அப்படின்னு. ஆனா ஏசப்பா வச்சுட்டு போயிறாரு. நமக்கு இந்த உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் வச்சுட்டு போறாரு. அந்த சமாதானம் இந்த குடும்பத்திற்கு எப்போதும் இருக்க போகுது. பிள்ளைகளால் ஒரு சமாதானம் உண்டாக போகுது. சமாதானக்காரன் நம்மோடு கூட இருந்து சமாதானத்தின் தேவனா இருக்க போறார். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானின் காலின் கீழே செய்வாரா? நசுக்கி போடுவார். அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னா, இந்த குடும்பத்திற்கு விரோதமாக எழும்புகிற எல்லா விதமான வல்லமைகளையும் கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க போறார். இன்னொரு வசனத்தை நீங்க வாசிக்கும் போது வேதம் எப்படி சொல்லுது, வேகமா வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீத புஸ்தகத்துல நீங்க ஏசாயா 66:12 வாசிங்களேன். ஏசாயா 66:12 வாசிங்க. ஏசாயா 66:12.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும்
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் ஒரு சமாதானத்தை நதியை போலவும் மகிமையை
ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போல.
மாதா தெரியும், இயேசுநாதர் தெரியும், எல்லாம் தெரியும். பிறப்பாலே கிறிஸ்தவனா இருந்தா கூட இந்த வாலிப நாட்கள் வரைக்கும் சமாதானமே இல்லை. சமாதானமே இல்லாம எத்தனையோ முறை யோசனை பண்ணியிருக்கேன். இந்த உலகத்துல வாழ்றதுன்னா சரி வீண் என்று சொல்லி நினைச்சிருந்தேன். வீண் உலகத்துல வாழ்றது வேஸ்ட்டு, நமக்கு ஒண்ணுமே இல்லை. பல கெட்ட பழக்கங்கள், பல பாவ காரியங்கள், பல விதமான இதெல்லாம் மோசமான பழக்கம் ஏற்பட்டு அவ்வளவுதான், மரிச்சு போயிட்டா நமக்கு இந்த உலகத்துல நம்ம ஒண்ணுமே கிடையாதுன்னு நினைச்சு இருந்த என்ன, முதன் முதலாய் சமாதானம் ஒன்று உண்டு என்று சொன்னவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு எனக்கு அன்பானவர்களே, இப்போ சொல்றேன், பணம் இருந்தாலும் சரி பணம் இல்லாவிட்டாலும் சரி, சமாதானம் ஒரு நதியை போல் எங்களுக்குள்ளாய் ஓடும்படியாய் கர்த்தர் செய்திருக்கிறார். அப்ப இந்த மாலை வேளையில ஆண்டவர் சொல்றாரு, முதலாவதாக இந்த குடும்பத்துக்கு நான் ஆறுதலை தரப்போகிறேன். ரெண்டாவது என்ன கொடுக்க போறேன்? அன்னாளை பார்த்து அவர் சொல்றார், அன்னாள் போய் தேவ சமூகத்தில் அழுகுறாங்க, ஆண்டவரே இந்த உலகம் எங்களை கேலியாய் பேசுகிறதே, எனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லும் போது அவங்க வேதனைப்பட்டு அழும்போது அப்ப அந்த ஏலி அவரை பார்த்து சொல்லுவாரு, சமாதானத்தோடு போ மகளேன்னு சொல்லி. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் இந்த குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, வந்திருக்கிற நமக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்க போறார். சமாதானம் இல்லாத உங்கள் இருதயத்துல சமாதானத்தை நதியாய் கர்த்தர் ஊற்ற போறார். அப்படின்னு ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஊற்ற போகிறார்.
அல்லேலூயா.
ரெண்டு. மூணாவது காரியம் என்ன சொல்ல தமிழ் ஆண்டவர் சொல்றாரு, எரேமியா 31 அதிகாரத்துல 9ஆம் வசனம் நினைக்கிறேன். அதை வாசிக்கும் போது வேதம் எப்படியா சொல்லுகிறது, ஆண்டவர் ஆறுதலை படுத்த போறாரு, சமாதானத்தை கொடுக்க போறார். மூணாவது என்ன செய்ய போறாரு பாருங்க, வாசிங்க.
அழுகையோடும் விண்ணப்பத்தோடும்
அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருவார்கள்,
அவர்களை வழி நடத்துவேன்.
அவர்களை வழி நடத்த போறார் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
இனிமேல் கர்த்தர் தான் நடத்த போறார். யார் நடத்தணும்?
கர்த்தர்.
நாம் நம்மெல்லாம் வந்து வாரம் வாரம் முடிச்சு நடத்த முடியாது. இனி கரங்களை, கர்த்தர் கரங்களை இவங்க பிடிச்சாங்கன்னா, என்ன வேத சொல்லுகிற சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லிடங்களில் மேய்த்து.
நான் தாழ்ச்சி அடையேன். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய்
ஏன்னா ஸ்தோத்திர கூட்டத்தில் வந்து பாஸ்டர் இந்த மாதிரி மனப்பாடமாக சொல்ல சொல்றாரு, சண்டே கிளாஸ் பசங்க கூட சொல்லணும். இது நம்மளாம் மனப்பாடம் வைக்கணும். நம்ம கடைசியில் ப்ரேயர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
இது இயேசுநாதர் சொல்லிக் கொடுத்த ஜெபமா?
இல்லை,
இயேசுநாதர் சொல்லி கொடுத்த ஜெபம் என்ன ஜெபம்? அதை தான் நம்ம சொல்லணும். முடிக்கும் போது சொன்னோம், பரமண்டலத்துக்கு எங்கள் பிதாவே உம்முடைய
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, எம்மை
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக,
நாமம் பரிசுத்த
ரட்சிக்கப்படுவதாக.
உம் சித்தம் பூமியில்
உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்வது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
செய்யப்படுவதாக. அப்புறம்
எங்க அன்றாட உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
மன்னி வரணும் சொல்லுங்கய்யா. அவ்வளோதானா?
அதுதான்.
அடுத்தது இந்த ஜெபத்தை நம்ம டெய்லி சொல்லணும்.